என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் 4ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நலமும் பொலமும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் வசனங்கள் 23-35 வரை. பவுலை ஏற்றி தேசாதிபதியாகிய பேலிக்ஸினிடத்திற்கு பத்திரமாய் கொண்டு போகும்படிக்கு குதிரைகளை ஆயத்தப்படுத்துங்கள். அப்போஸ்தலர் 23:24. நலம். பொதுவாக எந்த ஒரு மனிதனும் முழுமையாக நல்லவனாகவும் இருப்பதில்லை, பொல்லாதவனாகவும் இருப்பதில்லை. இங்கே பவுலுக்காக செயல்படுகிற சேனாபதியாகிய கிலவுதியு லீசியா என்பவனை பார்க்கிறோம். இனவெறி பிடித்த யூதர்களிடமிருந்து பவுலை உயிரோடு பாதுகாப்பதற்கு தேவன் இவனை கருவியாக பயன்படுத்துகிறார். பவுலோ ரோம குடிமகன். எனவே பவுலை சவுக்கால் அடித்து விசாரணை செய்யக்கூடாது, யூதர்கள் கொல்லும்படி விட்டுவிடவும் கூடாது. இந்த இரண்டையும் கிலவுதியு சரியாகவே செய்தான். தவிர முழு பாதுகாப்புடன் பவுல் தேசாதிபதியிடம் போய் சேர வகை செய்கிறான். 200 காலாட்கள், 70 குதிரை வீரர்கள், 200 ஈட்டிக்காரர்கள் ஆக 470 பேரையும் 70 குதிரைகளையும் அனுப்புகிறான். மேலும் யூதர்கள் கொலை செய்ய முயலுவதால் அவர்களுக்கு தெரியாதபடி ராத்திரி 3ஆம் மணி வேளையில் ஆயத்தம் பண்ணி அனுப்புகிறான். இது கிலவுதியு தன் கடமையை சரியாக செய்ததற்கான அத்தாட்சி. புலம். ஆனால் இந்த கிலவுதியு தேசாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறானே, அதில் தான் விசாரணை செய்யும் முன்பாகவே சவுக்கால் அடிக்க உத்தரவிட்டதையும் அச்சமயத்தில் பவுலே தான் ஒரு ரோம குடிமகனாக பிறந்ததையும் விசாரிப்பதற்கு முன் ரோமனை சவுக்கால் அடிக்கலாகாதென்று உணர்த்தியதையும் உள்ளபடியே சொல்லவில்லை. மாறாக யூதர் கொலை செய்ய போகிற சமயத்தில் தானே போய் பவுலை விடுவித்ததாகவும் சற்றே மாற்றி எழுதி தனக்கு நல்ல பெயரை தேடுகிறான். கிலவுதியு மட்டுமல்ல, சராசரி மனிதர்களாகிய நாம் அனைவருமே அவ்வப்போது காரியங்களை இவ்வாறு சற்றே மாற்றி சொல்லி நாம் நல்லவர்கள், கடமை தவறாதவர்கள் என்று உலகுக்கு காட்ட முற்படுகிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வளர்பவர்கள் அவர் கற்பித்தபடியே உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் கூற முற்படுவோம். காரியங்களை சமயத்திற்கேற்ப திரித்து கூற வேண்டாம். அப்படி சொன்னால் நாம் பொய்யர்களாகி போவோம். தேவன் தன் பிள்ளையாகிய பவுலை அவருடைய சொந்த இனத்தவரான யூதரிடமிருந்து காப்பதற்கு ரோம சேனாபதியை கருவியாக பயன்படுத்தி கொண்டார். அது அவருக்கு லேசான காரியம். இறைவன் எந்த இக்கட்டினின்றும் காக்க வல்லவர். இறைவன் எந்த இக்கட்டினின்றும் காக்க வல்லவர். ஜெபம். பவுலை பாதுகாத்த பரமனே, இக்கட்டு வேளைகளில் என்னையும் காத்துக்கொள்ளும். ஆமேன்.